நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல லொகேட்டா இருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட். இந்த சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண போறோம். இந்த இடத்துக்குள்ள வந்தாலே அப்படியே பச்சை பசேல்னு ஒரு சென்னையில இருந்த ஃபீல் கிடையாது, ஊட்டி கொடைக்கானல்ல இருக்கிற ஃபீல் கிடைக்குது. வாங்க போலாம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சொல்லும் போதே முழுமுதற் கடவுளுங்க. எந்த ஆலயத்துக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஆலயத்துக்கு யாருக்கு கடவுள் இருக்காரோ சாமி கும்பிட போவோம். அது மட்டும் இல்லாம விநாயகர் சதுர்த்தின்னு வந்தாலே சிலைகள் எல்லா இடத்துலயும் வித்துட்டு இருப்பாங்க. வாங்கிட்டு வந்து சாமி கும்பிடுறது ஒரு இயல்பான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம் கொழுக்கட்டை. ஆனா அந்த கொழுக்கட்டை நம்ம வீட்டுல செய்யும் போது அம்மாக்கள், அக்காக்கள், மனைவிமார்கள் அவங்க சமைக்கும் போது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும். ஆனா அதே ஒரு ஷெஃப் ஒரு ரெசார்ட்ல சமைச்சா, ஒரு ஹோட்டல்ல சமைச்சா அந்த ஷெஃப் என்னமோ ஒரு பெக்யூலியர் என்னமோ பண்ணிருப்பாங்க ஒரு யோசனை வருமா? ஏன்னா அவங்க டேஸ்ட் அப்படி இருக்கு இல்லையா? அந்த கொழுக்கட்டை ஒரு ஷெஃப் பண்ண எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் சென்னை ஸ்ரீபெரும்புதூர்ல லொகேட்டா இருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட். வாங்க நம்மளுடைய ஷெஃப் எந்த அளவுக்கு கொழுக்கட்டை செஞ்சு அசத்த போறாருன்னு வாங்க. சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல எப்படி இந்த நேச்சர், இந்த லொகேஷன் பச்சை பசேல்னு அழகா இருக்கோ, பெஸ்டா இருக்கோ, அதே மாதிரி இந்த சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டுடைய செஃப் தினேஷ் நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி அதுவுமா ஒரு ஆத்தென்டிக் ஸ்டைல்ல கொழுக்கட்டை செய்யறதுக்கு தயாரா இருக்காரு. அவரும் ரெடியா இருக்காரு, நீங்க ரெடியா இருக்கீங்களா? Welcome பண்ணிடலாம். Chef Dinesh, please welcome to the show. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
ஓகே செஃப், நம்ம தமிழ்நாட்டுல கொழுக்கட்டை, ஓகே, நார்த்ல வரும்போது மோதக்.
யா.
ஓகே, எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை வீட்ல எல்லாம் செஞ்சு அசத்திருக்கீங்களா ஃபேமிலிக்கு?
கண்டிப்பா. எங்க தாத்தா பாட்டி எல்லாம் ஃபேமிலியா இருந்து அத்தன்டிக்கா அதில் சாப்பிட்டது இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்க போறோம்.
Super super super. Okay Dinesh, நீங்க சொல்லுங்க என்னென்ன தேவை, மெயின் இன்கிரீடியன்ஸ் என்னென்ன தேவைன்னு கொஞ்சம் சொல்லுங்க நம்ம நேயர்களுக்கு.
மெயினாக சிம்பிள் ரெசிபி தான். இப்போ அரிசி மாவு, hot water, salt, sugar.
okay, okay, இது ஒரு 5 பேருக்கு பண்ணணும்னா எவ்வளவு குவான்டிட்டி தேவைப்படும்?
சும்மா ஒரு 500, half KG.
Half KG.
Half KG.
Okay, இது வந்து விநாயகர் சதுர்த்தி மட்டும்தான் கொழுக்கட்டை செஞ்சு ஸ்வீட் சாப்பிடணுங்கிறது இல்ல. நார்மல் டேஸ்ல கூட உங்க குழந்தைங்களுக்கு கொழுக்கட்டை செஞ்சு அசத்த போறீங்க. ஸ்வீட் தானே, ஸ்வீட் எடு, கொண்டாடு. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா செஃப்?
யா.
ஓகே, எத்தனை வருஷமா இங்க ஒர்க் பண்றீங்க?
இங்கே ஒரு 2 இயர்ஸாக.
2 இயர்ஸா இருக்கீங்க. சூப்பரா அட்டகாசமா கலக்க போறீங்க.
கண்டிப்பா.
ஓகே, நம்ம நேயர்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன தேவைப்படும்?
கட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரைஸ் ஃப்ளார் எடுத்து.
ரைஸ் ஃப்ளோர். இது வந்து டோட்டலா எத்தனை பேருக்காக நீங்க செஞ்சு வச்சிருக்கீங்க?
இது வந்து 4 பேருக்கு.
4 பேருக்கு. குவான்டிட்டி?
குவான்டிட்டி வந்து 200 கிராம்.
200 கிராம். ஃபர்ஸ்ட் ஃபுல்லாவே போட்டுருவீங்களா?
ஃபுல்லாக.
Okay, nice. ஒரு 5 பேருக்கு 200 கிராம்ல உங்களுக்கு தேவையான மாவு எடுத்து வச்சுட்டாரு. இவர் மாதிரியே நீங்களும் வீட்டுல செஞ்சு அசத்த முடியும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, அதுக்கப்புறம்
இது ரைஸ் ஃப்ளார். இது ரைஸ் ஃப்ளார் வந்து ஹாட் வாட்டர் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
okay okay chef, hot water.
இதில் என்னென்ன போட்டிருக்குன்னா சுகர், சால்ட்டு, கொஞ்சமாக வந்து caramel powder.
Okay, super. Okay chef, அரிசி மாவு, அப்புறம் இது
இது வந்து உள்ள ஸ்டஃபிங்கு.
உள்ள ஸ்டஃபிங்க்கு, இது
இது வந்து அடுத்தது நம்ம செய்யறது. இது வெயிட்ல பண்ணோம்.
அடுத்தது செய்யறதுக்கு.
இது
ஓகே, எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும் செஃப்? சுடுதண்ணியில இது மிக்ஸ் பண்ணி 15 மினிட்ஸ் ஊற வச்சா போதும்.
15 மினிட்ஸ். போதும்.
என்ன மக்களே புரியுது இல்ல? 15 மினிட்ஸ் அரிசி மாவு, சர்க்கரை, அப்புறம் என்னென்ன, அப்புறம் சுடுதண்ணியோட சர்க்கரை, உப்பு, அவ்வளவுதான் இல்லையா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஒரு 15 நிமிஷம் ஊற வைக்கிறீங்க. நல்லா மாவு பிசைஞ்சு ஒரு 15 நிமிஷம் நல்லா டீப்பா ஊறினதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணும் செஃப்?
நெக்ஸ்ட் வாட்டர் எடுத்து
பாருங்க எப்படி ரெடியா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே க்ளோஸ் அப்ல தம்பி, செம்மையா இருக்குல்ல? அவ்வளவு சாஃப்டா. சுடுதண்ணில வைக்கிறதுக்கு காரணம் என்ன செஃப்?
அதான் சாஃப்ட்னஸ் கண்டிப்பாக.
சாஃப்ட்னஸ் கண்டிப்பா. ஓகே, அடுத்த ஸ்டெப் என்ன? அடுத்த ப்ராசஸ் என்ன?
அடுத்த ஸ்டஃப் பண்ணிடலாம்.
ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, என்ன மக்களே, விநாயகர் சதுர்த்தி எதுவுமா கொழுக்கட்டை சாப்பிடணுங்கிற ஆசை இருக்கும். ஆனா அது விநாயகர் சதுர்த்தியில மட்டும் தான் சாப்பிடணுங்கிறது இல்ல, நார்மல் டேஸ் வீக்கெண்ட்ல கூட பண்ணலாம். ஓகே செஃப், நீங்க அப்படியே இதை செஞ்சுக்கிட்டே பேசிக்கிட்டே பண்ணலாம்.
கண்டிப்பா. ஏ
நம்ம நார்த்ல மோதக வரும்.
ஆ ஆமாம்.
ஓகே, அங்க நார்த்ல மோதகு, நம்ம சவுத்லன்னு வரும்போது கொழுக்கட்டை வந்துடும். உங்களுடைய ஃபேவரட் என்ன?
என்னுடைய ஃபேவரட் எப்போதுமே கொழுக்கட்டை தான்.
கொழுக்கட்டை தான். ஓகே, யார்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டீங்க இந்த கொழுக்கட்டை மேக் பண்றது?
எங்க அம்மாச்சி கிட்ட.
அம்மாச்சி கிட்ட.
ம் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அவங்க இன்னும் டேஸ்டியா பண்ணுவாங்க போல இருக்குது இல்லையா? சரி, செஃப் ஆகணும்னு எங்க இருந்து இன்ஸ்பிரேஷன் எல்லாம் வந்துச்சு உங்களுக்கு?
எங்க அம்மா.
அம்மா கிட்ட இருந்து.
ஆமா.
நைஸ். ஓகே, இது மோதக வந்து இந்த ஷேப்புக்காக இல்லையா?
ஏன் சேப்புக்காண்டி.
ஓகே, மக்களுக்கு காட்டுறீங்களா எப்படி ஸ்டஃப் பண்ணணும்?
ம்
பாருங்க மக்களே, அந்த பிசைஞ்சு வச்ச மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவை உள்ள ஸ்டஃப் பண்ணிட்டு அந்த மோதக மேக்கர் இருக்கு, அந்த மோதக மேக்கர் நடுவு வச்சு ஜஸ்ட் பிரஸ் பண்ண போதுமா?
ப்ரெஸ் பண்ணா போதும்.
Okay, nice. இது ஈஸியா வேலை முடிஞ்சிடும் இல்லையா செஃப்?
ஆமா ஆமா, கண்டிப்பா. முன்னா இது டெக்னாலஜி.
ஓகே, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் இல்லையா?
யா,
நைஸ்.
உள்ள ஸ்டஃப் வைக்கிறக்காண்டி கொஞ்சம்
ஓகே சரி, சொல்லுங்க, உங்களுக்கு எது கொழுக்கட்டை தான் ஃபேவரட்ன்ட்டீங்க. ஆனா நம்ம நார்த்தோடைய மோதக பத்தி உங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாவது விஷயம் தெரியுமா?
நமக்கு சவுத் தான்.
சவுத்து தான் இல்லையா?
ஆமா.
ஆனா செஃப்ங்கிறதுனால எல்லா இடத்துலயுமே ஒரு ரவுண்டு தான்.
கண்டிப்பா.
ஓகே, எப்படி நம்ம கொழுக்கட்டை கூட பண்றோமோ அதே மாதிரி தான் மோதகலையும்.
ஆமா,
ஓகே, இந்த ஸ்டஃப் என்னென்ன செஃப்?
இது வந்து தேங்காய் நல்லா துருவி வச்சுக்கிட்டு ஃபைனா, அது வந்து வெள்ளை எள்ளு, கருப்பட்டி, லைட்டாக சுகர் சிரப் போட்டு ஸ்டப் இது ரெடி பண்ணி.
ஓகே ஃபைன். ஓகே, எள்ளு, கருப்பட்டி, ஓகே, சுகர் சிரப்போட நல்லா இருக்கு. நல்லா ஸ்டஃப் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஷேப் வந்துச்சா முடிஞ்சுச்சு.
ஆமாம், கண்டிப்பா.
ஓகே, ஆனா மோதகக்கு ஜாஸ்தி நம்ம ஸ்டஃப் வைப்போமா இல்ல கொழுக்கட்டைக்கா?
மோதகம் கண்டிப்பா.
மோதகத்துக்கு தான் ஜாஸ்தி தேவைப்படுது.
ஆமாம்,
ஓ நைஸ், வித்தியாசமா இருக்கே. ஆனா மோதகன்னு சொல்லும் போது நார்த்ல தான் நிறைய ஃபேமஸ் மக்களே. ஆனா நம்ம ஊர்ல வரும்போது கொழுக்கட்டை தான். நீங்க எத்தனை கொழுக்கட்டை அப்படியே அசால்ட்டா முழுங்குவீங்க?
கண்டிப்பா. நான் ஒரே வாயிலனா ரெண்டு முழுங்கலாம்.
கலக்குறீங்களே. ஆனா மோதகம் எல்லாம் பிடிக்கும்.
பிடிக்கும், எல்லாமே சாப்பிடுவேன்.
ஓகே ஃபைன்.
செப்புல எல்லாமே சாப்பிட்ருக்கேன்.
கிராண்ட் ரெசார்ட்டுக்கு வர்றவங்களுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு அசித்திருக்கீங்களா?
கண்டிப்பா. ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு
இல்ல நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்ப மட்டும் தானே, இல்ல நார்மல் டேஸ்லயும் பண்ணுவீங்களா?
நார்மல் டேஸும் பண்ணுவோம்.
ஸ்வீட்னு ஏதாவது வெரைட்டியா கொடுக்கும்போது.
ஸ்வீட்டு வெரைட்டி வெரைட்டி ஃபுட்டு எப்போதுமே இருக்கு அவன்கிட்ட.
Nice nice nice. Okay, modak ready ஆயிடுச்சுங்களா?
மோதகம் ரெடி ஆயிடுச்சு.
சோ ஈஸிங்க. அப்படியே சிம்பிளா அந்த மேக்கர் வச்சுக்கிட்டு, மோதக மேக்கரை வச்சுக்கிட்டு அந்த பெஸ்ட் வச்ச மாவை வச்சாரு, அதுக்கப்புறம் ஸ்டஃப் வச்சாரு, ஸ்வீட் அந்த தேங்காய்.
ஓபன் பண்ணலாமா? ரெடி ஆயிடுச்சு.
ஓபன் பண்ணலாமா? கோஸ்ல வாங்க, கோஸ்ல வாங்க. மாயம் இல்ல, மந்திரம் இல்ல, ஒன்லி டேலண்டா. வரே வா, கியா பாத் ஹை, கியா பாத் ஹை, வாய் பஹுத் படியா.
நீட்டாக வந்துருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துனா ரெடி ஆயிடும்.
சூப்பரா இருந்துச்சுங்க. என்ன ஷேப்பா வந்துச்சு பாருங்க. ரெடி ஆயிரும். ஓகே, ஃபர்ஸ்ட் நார்த்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, மோதகத்துல இருந்து.
ம் ம் கண்டிப்பா.
ஓகே, அடுத்து கொழுக்கட்டைக்கு போயிடலாமா? நம்மளுடைய ஃபேவரட்.
ம் ஓகே.
ஓகே, அதுக்கு ஏதாவது கொழுக்கட்டை மேக்கர் வச்சிருக்கீங்களா, கையில பிடிச்சிப்பீங்களா?
அது கையிலே பிடிச்சிடலாம். அதுதான் வந்து நம்ம பாரம்பரியம், ஆத்தென்டிக்.
அங்க நிக்குது பாத்தீங்களா நம்ம பாரம்பரியம், கையில வர்றதுதான்.
எவ்வளவு மிஷின் இருந்தாலும் அந்த அந்த டேஸ்ட் ஃபுல்ஃபில் ஆகும்.
ஓகே, ஃபுல்ஃபில்லா. இதுதான் கையில மேக் பண்றதுக்கும் ஒரு மேக்கரை வச்சு யூஸ் பண்றதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா செஃப்?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, என்ன தேடுறீங்க?
இப்போ வந்து இதே ஃபிளார்ல
அதேதான். ஓகே, மாவு ரெடியா இருக்கு. நெக்ஸ்ட்,
இது வந்து நம்ம சுகர் சிரப் ஆக்கி வச்சுக்கலாம். இது வந்து இது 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 கருப்பட்டி வெல்லம் ரெண்டையுமே மெல்ட் பண்ணி ஹாட் வாட்டர் வச்சு மெல்ட் பண்ணிட்டு
oh sugar syrup already ready பண்ணி வச்சிருக்கு. ஓகே ஓகே, கருப்பட்டி வெல்லம் இல்லையா? எவ்வளவு குவான்டிட்டி 5 பேருக்குன்னு நம்ம இது பண்ணும்போது?
அஞ்சு அதான் சேம் சேம் போதுமான அளவு நம்ம தேவையான அளவு.
சேம் குவான்டிட்டி தான். ஓகே, போதுமான அளவுக்கு எடுத்துக்கணும். ஓகே,
இப்போ ஒருத்தவங்க ரெண்டு சாப்பிடுவாங்க, அஞ்சு சாப்பிடுவாங்க.
பாத்தீங்களா? இப்போ ஒவ்வொருத்தர் சிங்கிள் ஆளாவே ஒரு 4-5 சாப்பிடுவாங்க. இல்ல ஃபேமிலி ஒரு 5 பேருக்கு சேர்த்து பண்ணணும்னா ஒரு 15-20 எல்லாம் மேக் பண்ண வேண்டியது இருக்கும்.
ஆமா,
அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி உங்களுக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி பெசஞ்சு வச்சுக்கலாம். சூப்பர், பார்க்க அழகா இருக்குது. நைஸ், சூப்பர். பக்கத்துல வச்சுக்கலாம். நல்லா பசஞ்சிட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ம்
ஓகே, அரிசி மாவு, அந்த அரிசி மாவுல நீங்க பிசைஞ்சு வைக்கும் போது உங்களுக்கு வந்து சுகரும் சால்ட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்றீங்க. அதுக்கப்புறம் கருப்பட்டி சிரப் ஓகே ரெடி பண்ணி வச்சிருக்காரு, அதுவும் மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு சூப்பரான டேஸ்டியான கொழுக்கட்டை ரெடி ஆகும். சூப்பர்ல செஃப்? செஃப் அப்படியே பாடிக்கிட்டு ஏதாவது குக் பண்ணுவீங்களா? இப்ப நீங்க கிச்சன்ல இருக்கீங்க, அந்த ஃபீலுக்கு எடுத்துட்டு வாங்க.
ஆமா, கண்டிப்பா சார்.
கேமரால எதுவும் கிடையாது. என்ன
ரேஞ்ச் வந்துட்டாலே அந்த கிச்சன் தான், செப்பரேட் ஸ்பேஸ்லாம் கிடையாது.
ஏதாவது பாட்டு பாடிக்கிட்டே நீங்க பண்ணுவீங்களா இல்லையா?
பாட்டு பாட்டு பண்ணுவோம், டான்சிங் பண்ணலாம்.
ஒரு பாட்டு எடுத்து விடுறீங்களா? டான்ஸ் வேணா, இடம் சின்னதா தான் இருக்குது.
இருக்கிறத பேஸ் பண்ணிக்கலாம்.
ஏதோ ஒரு பாட்டு பாடிக்கிட்டு ட்ரை பண்ணுங்களேன்.
பாட்டு அந்த அளவுக்கு வராது.
ஏதோ ஒரு விநாயகர் பாட்டு.
குக் பண்ண சொல்லுங்க, எவ்வளவு எவ்வளவு நேரம் குக் பண்றேன்.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சிங்கர் யாரு? இல்ல ஏதாவது மியூசிக் டைரக்டர் யாரு?
இளையராஜா.
இளையராஜா.
யா.
ஒரு இளையராஜா பாட்டு பாடிக்கிட்டு சமைச்சீங்கன்னு வைங்க, நம்ம நேயர்களுக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும்.
அப்படியா?
ட்ரை பண்ணுங்க. கமான் கமான் ஜி, எடுத்து விடுங்க. அது பாடிக்கிட்டு
ஐயோ, வேணாம் விடு.
அதை அடுத்த ஷோல பாத்துப்போம்.
ஆமா.
ஓகே, குக்கிங்ல அதை பாத்துக்கிறோம்.
Next show கண்டிப்பா பாருவேன்.
ஃபர்ஸ்ட் இப்ப நீங்க பாத்தீங்க, மோதகம் முடிஞ்சிருச்சு. மோதகம் எவ்வளவு ரெடியா சூப்பரா வந்துச்சு பாத்தீங்களா? இந்த மோதகம் ஷேப் எவ்வளவு அக்யூரேட்டா வந்திருக்கு பாருங்க. இந்த அக்யூரேசிக்கு காரணம் இந்த மோதக் மேக்கர் தான். ஓகே, இதுக்கு காரணம் இந்த மோதக் மேக்கர். ஆனா கொழுக்கட்டைன்னு சொல்லும் போது இவருடைய ஃபேவரட்ல எல்லாருடைய ஃபேவரட்டா இருக்கிறதுக்கு காரணம் கையிலேயே நம்ம மேக் பண்றோம். அதனால டேஸ்டும் மாறாது, கை பக்குவமும் அப்படியே இருக்க போகுது. ரெடி ஆயிருச்சு, நல்லா பிசைஞ்சிட்டாரு. ஓகே, எவ்வளவு நேரம் இதே மாதிரி ப்ராசஸ் நடக்கும் செஃப்?
இது நல்லா மிக்ஸ் நல்லா பண்ணாதான் எல்லாம் சுகர் எல்லா பக்கம் போயிட்டு நல்லா இருக்கும்.
ஓகே, மிக்ஸ் அப் ஆகும், கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா அவ்வளவுதான், நல்லா கன்சிஸ்டன்சி வந்துச்சு.
ஓகே செஃப், செம்மையா பிசைஞ்சு வச்சாச்சு, ரெடி ஆயிருச்சு.
ஆமா, அவ்வளவுதான்.
இப்ப அடுத்த ப்ராசஸ் என்ன மக்களை காட்டிடலாம். மக்களே பாத்தீங்களா எந்த அளவுக்கு கொழுக்கட்டைக்கு தயார் பண்ணி வச்சிருக்காரு. ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு செஃப் கைவண்ணத்துல எப்படி கொழுக்கட்டை டேஸ்டியா அத்தன்டிக்கா வருதோ அதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு செஞ்சு அசத்த போறீங்க. Next step chef.
இதுக்கு வந்து நம்ம மிக்சிங்லேயே எல்லாம் போட்டுருவோம். தேங்காய் வந்து பொடிசா சாப் பண்ணிட்டு அதுல எல்லாம் மிக்ஸ் பண்ணி எல்லாமே சேம் ப்ராசஸ்.
அது ஃபர்ஸ்ட்ல வந்துருச்சு. ஓகே, அடுத்து எள்ளு எல்லாமே. ஓகே, பிடிக்கிற ஸ்டைல க்ளோஸ்அப்ல தம்பி.
இது வந்து பிடிக்கிற ஸ்டைல் தான்.
அது பிடிக்கிற பிடியிலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அட்டகாசமா அது வரப்போகுதுன்னு கொழுக்கட்டை.
ஆமா, நார்மலா அப்படியே லைட் ஒடிச்சிட்டு
ஓகே, நைஸ். ஃபர்ஸ்ட் ரவுண்டு, அதுக்கப்புறம் நானும் ட்ரை பண்ணிட்டா?
ஸோ
நானும் ட்ரை பண்ணிட்டா? ஓகே, தண்ணி நல்லா இருக்குல்ல?
நல்லா
ஓகே, நானும் ட்ரை பண்றேன். ஓகே செஃப், எவ்வளவு எடுக்கணும்?
சும்மா லைட்டா கொஞ்சம்.
ஓகே கொடுங்க. ஃபர்ஸ்ட் ரோல் பண்ணுமா? ஓகே, ரெண்டு கையிலையுமா?
ரோல் பண்ணிக்கங்க. இந்த ரோல் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃபைன். அடுத்து
அப்படியே அப்படி சென்டரா வச்சு ஒரு லைட்டா.
சென்டரா வச்சு ஒரு பிரஸ்.
அவ்வளோதான், சிம்பிள்.
ஏய், கொழுக்கட்டை ரெடிப்பா. சூப்பர்யா. எனக்கே செஃப் அட்டகாசமா சொல்லி கொடுத்தாரு. அப்ப உங்க வீட்டுல இருந்துட்டு நீங்களும் செஞ்சு அசத்தலாம் இல்லையா? சூப்பர். இதுக்கப்புறம் ஸ்டீம் பண்ணிடணுமா?
அப்படியே எடுத்து ஸ்டீம் பண்ணலாம்.
அப்படியே எடுத்துட்டு எங்க வைக்கிறது?
தனியாக பவுல்.
ஏ பவுல், அந்த பவுல் ரெடியா இருக்கு. ஆமா வாங்க. சூப்பர். இந்த மாதிரி வாங்க, ஸ்டீம் பண்ணிக்கலாம்.
அப்படியே ஸ்டீம் பண்ணிக்க வேண்டியது.
அப்படியே ஒண்ணுனா எடுத்து ரவுண்ட் பண்ணிட்டு எவ்வளவு ஸ்டீம் பண்றீங்களோ ஸ்டீம் பண்ணி முடிச்சுக்கலாம்.
அவ்வளோ பண்ணி. கண்டிப்பா.
ஓகே செஃப், பாத்தியா செஃப் இவ்வளவு ஈஸியா சொல்லி கொடுக்குறீங்களே.
எனக்கு ஈஸியாக எங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் ஷேர் பண்றேன்.
நீங்க ஷேர் பண்ணிட்டீங்க.
அவ்வளவுதான்.
Super super super, nice. Okay, அடுத்த ஸ்டெப் போயிடலாம்.
okay, அடுத்து ஸ்டீம் பண்றதுக்கு போகிறோம்.
அடுத்த ஸ்டெப் ஸ்டீம் பண்றது போயிடும். மக்களே, இதெல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்ப அடுத்த ஸ்டெப் பாத்தீங்கன்னா ஸ்டீம் பண்றது. எப்படி மோதகம் ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சாரு, அதே மாதிரி கொழுக்கட்டையும் எடுத்து புடிச்சு வச்சாச்சு. இப்ப ஸ்டீம் பண்ற ப்ராசஸ் தான் next process. Pan India news சேனல்ல விநாயகர் சதுர்த்தி அதுவுமா எக்ஸ்க்ளூசிவா எப்படி கொழுக்கட்டை செய்வதுங்கிறது நம்மளுடைய செஃப், அதுவும் சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டுடைய செஃப் தினேஷ் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டினியூ பண்ணலாமா? வாங்க கண்டினியூ பண்ணலாம். அடுத்த ஸ்டெப் எப்படி செஃப்?
ஸ்டீம் பண்ணி எடுத்துட வேண்டியதான்.
ஸ்டீம் பண்ணி எடுத்தணும்.
அவ்வளோதான்.
இந்த ஸ்டீமர்ல இலை வச்சிருக்கீங்க, என்ன காரணம்?
அந்த ஃப்ளேவர் பனானா ஃப்ளேவர்ல
சூப்பர்ல, நம்ம சவுத் இந்தியன் ஃபிளேவர் அதுல இலையில தான் ஃபர்ஸ்ட் நிக்கும்.
கண்டிப்பா.
ஓகே, போயிடலாமா?
அதான்.
இப்ப அப்படியே வச்சுட்டு நம்ம ஸ்டீம் பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
கண்டிப்பா.
இது மோதக ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா, அதாவது ஒரே ஸ்டீமர்லேயே வச்சுக்கலாம்.
ஒரே ஸ்டீமர்ல எல்லாமே. நைஸ்.
வச்சுக்கலாம், இது ஒன்றும் ப்ராப்ளம்ஸ் கிடையாது.
ஓகே, மோதக் வந்து மக்களே, மோதக வந்து நார்த்ல ஃபேமஸ். எப்படி நம்ம நார்த்ல 10 நாளைக்கு வந்து ஓகே நான் வச்சுக்கிட்டேன், நான் பிடிச்சது கண்டென்ட்டுக்கு வரேன், அதுக்கு முன்னாடி இது வச்சிடுறேன்.
தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருங்க.
ஓகே, எப்படி அப்படியே ஸ்ட்ரைட்டா முடியலாமா?
ஆமாம், அது மட்டும் just 15 to 20 minutes ready ஆயிடும்.
okay ஓகே, அது ரெடி ஆயிட்டும்.
அதுக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
அதுக்கு முன்னாடி ஒரு கண்டென்ட்டுக்கு போலாம். இப்போ கணேஷ் உற்சவ் நம்ம நார்த்ல பாத்தீங்கன்னா 10 நாளைக்கு தொடர்ந்து நடக்கும். அங்க ஒரு பெரிய திருவிழாவே நடக்கும். லால்பாக் கணபதி இல்லாம கணபதி பப்பா மோரியா, மங்களமூர்த்தி மோரியான்னு 10 நாள் கொண்டாடுறாங்க நார்த்ல. அதே மாதிரி எல்லா இந்து வீட்லயும் வந்து விநாயகர் சிலையை வச்சுக்கிட்டு வழிபாடு செய்யறது நார்மலான விஷயம் கிடையாது. அந்த பண்டிகை காலத்துல ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவோம். ஆனா அதை விட முக்கியமான விஷயம் கொழுக்கட்டையும் அவங்களுக்கு மோதகம். நார்த்ல மோதகம், நமக்கு கொழுக்கட்டை. அந்த ஸ்பெஷல் தான் நம்மளுடைய தினேஷ் செஃப் சொல்லி கொடுத்திருக்காரு. எப்படி பண்ணுங்கிறது வீட்லயும் குழந்தைங்களுக்கும் பண்டிகை காலம் மட்டும் இல்லாம நார்மல் டேஸ்லயும் செஞ்சு அசத்தலாம். ஓகேவா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இது 15 மினிட்ஸ் டீம் ஆகும் chef.
அவ்வளோதான்.
Okay, Pan India news channel Vinayagar Chaturthi celebrate பண்ண சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர்ல லொக்கேட் ஆயிருக்கிற சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம். 15 நிமிஷம் ஸ்டீம் ஆயிட்டு இருக்கு. இந்நேரத்துக்கு ரெடியா இருக்கும்ல?
கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
ஓகே, எப்படி கண்டுபிடிக்கும்? டைமிங் பேஸ் பண்ணி தான் கண்டுபிடிப்போமா இல்ல எப்படி?
ஆமா, கண்டிப்பா டைமிங் ஸ்பேஸ் தான்.
டைமிங் பேஸ் தான்.
டைமிங் அக்யூரேட்டா.
15 மினிட்ஸ் அக்யூரேட்டா முடிஞ்சா போதும். ஓபன் பண்ணிடலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா
மகளே, கொழுக்கட்டையும் மோதகம் 15 நிமிஷம் ஸ்டீம் ஆயிட்டு இருக்கு. பர்ஃபெக்ட்டா வெந்திருக்கும். பாப்போமா? ஓபன் பண்ணிடலாமா? நான் ஓபன் பண்ணிட்டேன்.
பண்ணுங்க.
இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வரே வா, கியா பாத் ஹை, சூப்பர். எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க. Okay fine. இதை வெந்திருக்கா இல்லையாங்கிறத எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் செஃப்?
பார்த்தாலே கண்டுபிடிச்சாங்க. ஸ்ட்ரக்சரு சேஞ்ச் ஆயிருக்கு.
ஓகே
நம்ம இதுல வேகறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு ஸ்ட்ரக்சர் பார்த்து கண்டிப்பா.
ஓகே, டேஸ்ட் பண்ணிட்டா? ஓகே கொடுங்களேன். ஆர்வமா இருக்கேன். வீட்ல எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம் மோதக, ஆனா கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டு இருக்கோம். ஒரு செஃப் கையால ஆத்தென்டிக் டேஸ்ட்ல எந்த அளவுக்கு அட்டகாசமா டேஸ்டியா இருக்குன்னு இப்ப நான் டேஸ்ட் பண்ணி சொல்றேன் பாருங்க. அதுவும் சத்யம் கிராண்ட் ரெசார்ட்ல செஃப் தினேஷ் கையால, அதுவும் பச்சை பசேல்னு அந்த சீனிக் பியூட்டில இந்த கொழுக்கட்டைய விநாயகர் சதுர்த்தி அதுமா டேஸ்ட் பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்க. சூப்பர் தல.
கை கொடுங்க. அட்டகாசமா செஞ்சு வச்சுட்டீங்க. சூப்பர்.
Thank you.
அதுவும் அந்த ஸ்டஃப் இருக்கு பாத்தீங்களா, அப்படியே நாக்குல நிக்குது.
கண்டிப்பா நிற்கும்.
கண்டிப்பா நிக்கும். கை வண்ணம் அப்படி. இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான கொழுக்கட்டையும் மோதகம் நீங்க உங்க குழந்தைங்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் பண்டிகை காலம் மட்டும் கிடையாதுங்க, நார்மல் டேஸ்லயே செஞ்சு அசத்தலாம். நம்மளுடைய சத்யம் கிராண்ட் ரெசார்ட்டும் அங்க வேலை பார்க்குற நம்மளுடைய செஃப் தினேஷும் சேர்ந்து அட்டகாசமா கொழுக்கட்டை மேக் பண்ணி கொடுத்தாங்க. மீண்டும் ஒரு சூப்பரான கிச்சன் ஷோல உங்களை நான் மீட் பண்றேன். விநாயகர் சதுர்த்தி விஷயம் சொல்லிடலாமா? Happy Vinayagar Chaturthi.
Happy Vinayagar Chaturthi to all.